உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அரசர் காலத்துல அரண்மனையில மட்டும் அவங்களுக்கு மட்டும் பார்க்கப்பட்ட ஒரு ஜோதிட முறை இது.
ம்.
இது வெளியில வந்து பெருசா தெரியல.
ம்.
பட் இங்கே இருந்து கற்றுக்கிட்டு போய் அவங்க இன்னும் சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி அங்கேருந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்தது தான் இப்போ இந்த டாரட். நம்ம வந்து ஆன்லைனில் தாங்க மேக்ஸிமம் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்ல பார்த்துட்டு தான் வரணுமா?
நேரில் யாரையுமே அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ சிலர் வந்து நல்ல குட் வைப்லேயும் வருவாங்க, சிலர் பேட் வைப்லேயும் வருவாங்க.
ம்.
சிலருடைய வைப் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகும்.
ம்.
ஸோ அதனால் யாராக இருந்தாலும் நம்ம ஃபோன்லேயே வந்து கேட்டுக்கிறது.
இப்போ பாசிட்டிவ் கார்ட்ஸு, நெகட்டிவ் கார்ட்ஸு இது ரெண்டுமே இருக்கு அப்படிங்கிறதுப்போ நெகட்டிவ் கார்ட்ஸ் வந்தால் அதிகமாக பயப்பட தான் செய்வாங்க. ஸோ
ஒரு டெத் கார்டு வருது அப்படின்னா எல்லாருமே ஐயோ மரணமா அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. ஒரு ஒரு புதிய தொடக்கமாக கூட இருக்கலாம்.
இவ்வளோ நாள் உயிரோட இருப்பேனா இல்லையா, இந்த நோயினால நான் வந்து இறந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா அதை சொல்ல முடியுமா?
தெரிஞ்சோம் அதை நாங்கள் சொல்லவே மாட்டோம். நோய் இருக்குன்றத கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். இந்த இந்த பிரச்சனைகள்ல இருக்கு,
ஸோ இப்போ டேரட் கார்டு ரீடிங் மூலமா காதல் திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கலாமா?
இவங்களோட லைஃப் ஸ்டார்டிங்ல எப்படி இருக்கும், இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றது கார்டில் தெரிஞ்சிடும். 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் இவங்க சண்டை போடுவாங்களா மாட்டாங்களான்னா கார்டில் தெரிஞ்சு போயிடும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா tarot card reader மற்றும் ஆன்சர் ரீடிங் மற்றும் பிரசன்ன ஜோதிடரான கீர்த்திகா தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். டேரட் கார்டு ரீடிங் பத்தி பார்த்துடலாம். ஸோ டேரட் கார்டு ரீடிங் மேல ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி உள்ள வந்தீங்க? அது கத்துக்கணுங்கிற ஒரு ஆசை எப்போ வந்துச்சு உங்களுக்கு?
ஒரு 3 years back. So அண்ணாவோட பழக்கம், என்னோட குருநாதர் வரதராஜ பெருமாள். ஸோ அவங்கள ஃபஸ்ட்டு பார்க்குற போது ஸோ டாரட் ரீடிங்லேருந்து தான் எனக்கு வந்து அண்ணா வந்து பார்த்தாங்க. அதாவது நான் ஜோதிடம் பார்க்கறதுக்காக போனேன். ஸோ ஆல்ரெடி ஒரு தேடல் இருந்தது. அண்ணாட்ட போனதுக்கப்புறம் அது ஒரு, ஏன்னா அதில் இருக்க ஆர்ட்ஸ்லாம் பார்த்தோன்னா ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும்ல, நம்மளும் கற்றுக்கணும் அப்படின்னு.
ஓகே.
ஸோ அப்படி கற்றுக்கிட்ட ஆரம்பிச்சது தான். ஒரு பேஷனாக இல்லாமல் ஒரு ஜாலியாக கற்றுக்கணும்னு நினச்ச ஒரு விஷயந்தான். பட் அது இன்றைக்கி என்னோடய லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ணியிருக்கு.
ஓகே. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து நிறைய வகைகள் இருக்கு. பாரம்பரிய ஜோதிடம், வேத ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது இது வந்து மேற்கத்திய நாடுகள்ல இருந்து வந்த ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம் தான் இந்த டேரட் கார்டிங் அப்படிங்கிறது.
அது ஆக்சுவலி மேற்கத்திய நாடுன்னு சொல்கிறாங்க, அப்படி கிடையாது. பட் அது நம்ம தமிழ்நாட்டிலையும் முன்னாடி இருந்திருக்கு. ஸோ இங்கேருந்து அங்கே போனதுக்கப்புறம் தான் அங்கேருந்து மறுபடியும் இங்கே வந்திருக்கு.
ஓகே.
ஸோ அதனால வந்து அங்கேருந்து வந்தது அப்படின்லாம் நம்ம வந்து யோசிக்க வேணாம்.
ம்.
ஏதாவது டாரட் அப்படின்னா அவங்க லாங்குவேஜஸ் மாறுனனால நம்மளுக்கு அது தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ம்.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, கிளிஜோசியம் நம்ம நார்மலாக பார்க்குறது தானே.
ஆ. ஆ.
ஸோ அது நம்மளோட இது சம்மந்தப்பட்டது தானே,
ஸோ அதுல இருந்து மாடிஃபை ஆனது தான் எப்படிங்கிறது.
மாடிஃபை ஆன மாதிரியான விஷயங்கள் தான். அதாவது இது வந்து அரசர் காலத்தில் அரண்மனையில் மட்டும் அவங்களுக்கு மட்டும் பிரத்யேகமாக பார்க்கப்பட்ட ஒரு ஜோதிட முறை இது.
ம்.
இது வெளியில் வந்து பெருசாக தெரியல.
ம்.
பட் இங்கே இருந்து கற்றுக்கிட்டு போய் அவங்க இன்னும் சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி அங்கேருந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்தது தான் இப்போ இந்த டாரட்.
ம். ஓகே.
இப்போ அதனால தான் இப்போ இந்த ஒரு 10 இயர்ஸாக வந்து இந்த டாரட் ரீடிங் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வெளியில் ப்ராப்ளம் ஆகிட்டுருக்கு.
ஓகே. நீங்க எத்தனை வருஷமா கத்துக்கிட்டீங்க? எப்ப கத்துக்க ஆரம்பிச்சீங்க அது?
எனக்கு தேடல் பார்த்தீங்கன்னா ஒரு 17, என்னோட 17 இயர்ஸ்லேருந்து எனக்கு தேடல் இருந்தது.
ம்.
பட் அது கற்றுக்கணும்னு வர்றபோது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 23, ஸோ அந்த டைமிங்லேருந்து நார்மலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்க ஆரம்பிச்சது.
ஓகே.
நார்மல் ஜாதகம் கற்றுக்கிறது இதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் இந்த டாரட் பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் ஓகே நம்ம இதை இன்னும் கற்றுக்கலாமே அப்படின்ட்டு அப்புறம் அதிலேருந்து வந்தது தான்.
ம். ஓகே. ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ tarot card reading அப்படின்னா அவங்க சிலர் வந்து நேர்ல வந்து சிலர் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ நான் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா அதற்கு நான் இந்த நாள்ல இந்த தேதியில வந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து ஆன்லைன்ல கேட்பாங்க. ஸோ இப்போ நீங்க எப்படி நேர்ல மாதிரி தான் வரணுமா?
நம்ம வந்து ஆன்லைனில் தாங்க மேக்ஸிமம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
நேரில் யாரையுமே அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ சிலர் வந்து நல்ல குட் வைப்லேயும் வருவாங்க, சிலர் பேட் வைப்லேயும் வருவாங்க.
ம்.
சிலருடைய வைப் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகும்.
ம்.
ஸோ அதனால் யாராக இருந்தாலும் நம்ம ஃபோன்லேயே வந்து கேட்டுக்கிறது. ஸோ நேரில் வந்து ரொம்ப ரேர் தான்.
ஓகே.
ரொம்ப பழக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் நம்ம நேரில் வந்து பண்ணுறோம்.
ம்.
மேக்ஸிமம் வந்து ஃபோன் கால்ஸில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், ஆன்லைனில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நாடியும் பார்க்குறோம், ப்ளஸ் நார்மலாக இருக்கக்கூடிய ஜோதிடமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டாரட் ரீடிங், அப்புறம் பிரசன்னத்தில் வர்றது, அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஆன்சர் புக் ரீடிங்.
ம். ம்.
ஸோ அது அவங்க சிலர் வந்து கேட்பாங்க, இல்லை எனக்கு இந்த இதில் பார்த்தா போதும் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ஸோ பிரசன்ன முறைனா தற்காலிகத்துக்கு ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளார தேவைப்படுற விஷயங்களை நம்ம பிரசன்னத்தில் பார்த்துக்கலாம்.
ஓகே.
பட் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்கணும், ஒரு ரொம்ப பெரிய தொழில் தொடங்குறாங்க அப்படின்ற போது இதை வந்து அவங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்களோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம சூஸ் பண்ணி கொடுப்போம்.
ம். ஓகே. ஒரு சிலருக்கு வந்து இப்போ நீங்க tarot card reading அப்படின்னு அது மட்டும் பார்க்கறதா இருந்தா அவங்களோட ராசி நட்சத்திரம் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வந்து சொல்லிடுவாங்க அப்படின்னு. நீங்க அவங்களோட ஜாதக அமைப்பும் பார்ப்பீங்களா? அவங்களுக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்னு?
அதுலேயே வந்துருங்க. ஆக்சுவலி அவங்க என்ன காரகத்துவத்தில் இருக்காங்க, எந்த கிரகத்தோட ஆதிக்கத்தில் இருக்காங்க அப்படின்ற விஷயம் அந்த டாரட் கார்ட்லேயே வந்துடும்.
ம். ம்.
ஸோ இப்போ குருனா குரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், இல்லை செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கும், சனினா அதுக்கு உண்டான விஷயங்கள் அதிகமாக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அதிகமாகவே இருக்கும்.
ம்.
நவகிரகத்துடைய விஷயங்கள் அதில் வந்து உங்களுக்கு அதிகமாகவே தெரியும். பாசிட்டிவ் கார்ட்ஸ் இருக்குது, நெகட்டிவ் கார்ட்ஸ் இருக்குது. பட் அதை நம்ம பாசிட்டிவ் மட்டுமே சொல்லவும் முடியாது, அதே போல் நெகட்டிவ் மட்டுமே வெளியில் சொல்லவும் முடியாது.
ம். ஓகே.
ஸோ ரெண்டுமே சேஞ்சஸ் நிறைய உண்டு. ஸோ அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் அது கரெக்டாக லீட் எடுத்து கொடுக்குறதுல தான் இருக்குது.
ஓகே. இப்போ ஒவ்வொருத்தர் வந்து பிரசன்னம் பார்க்க போறாங்க அப்படின்னா குறிப்பிட்ட நேரம் வந்து வரணும் அப்படின்லாம் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்கல்ல. ஸோ அப்படி இந்த tarot card reading பார்க்கறதுக்கு ஏதாவது நேரம் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அது அப்படி கிடையாதுங்க. பிரசன்னத்தில் உண்டு. இப்போ டாரட் ரீடிங்லாம் அந்த மாதிரி கிடையாது. பிரசன்னத்துக்கு எனக்கு வந்தால் தான் நான் சொல்லவே முடியும்.
ம்.
எனக்கு வந்து அகத்தியர் அப்பா வந்து எனக்கு வந்து அவர் அப்பான்னு தான் சொல்லுவேன்.
ஓகே.
ஸோ என்னுடைய குரு, ஆஸ்தான குரு அவங்க தான். ஸோ அவங்க எனக்கு எப்போ உத்தரவு கொடுக்குறாங்களோ, ஒருத்தவங்களுக்கு நான் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு எனக்கு உத்தரவு எப்போ வருதோ அப்போ தான் அந்த ஜாதகத்தை நான் வாங்க முடியும்.
ம். ம்.
அதை பற்றி நான் அவங்கக்கிட்ட பேசவும் முடியும். அது வரைக்கும் நான் பேசவே முடியாது.
ஓகே.
ஸோ அதனால் டைமிங் எப்போ கிடைக்குதுன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் ஒரு 12 o'clock வரைக்கும் நம்ம பூஜையில் உட்காந்துருப்போம்.
ம்.
ஸோ அந்த டைமிங்கில் யாருக்காவது பார்க்கணும், ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த டைமில் டக்குன்னு போட வேண்டிய மெசேஜஸை அவங்கவுங்களுக்கு நம்ம போட்டுருவோம், அவ்வளோதான்.
ஓகே.
இல்லை நம்ம கிட்ட பூஜைக்கு ஏதாவது கேட்டிருப்பாங்க, அவங்களுக்கு அந்த டைமில் நம்ம சொல்லிடுறது தான்.
Okay. So positive cards, negative cards இது ரெண்டுமே இருக்கு அப்படிங்கிறதுப்போ நெகட்டிவ் கார்ட்ஸ் வந்தா அதிகமா பயப்படதான் செய்வாங்க. ஸோ அது வந்து ஆபத்துல தான் முடியும் அப்படின்னு.
பயப்பட தான் செய்வாங்க அப்படின்றத மீறி அதுக்கு உண்டான பாசிட்டிவான விஷயங்களும் நடக்கும்.
ம்.
அதாவது ஒரு ஒரு பேட் இன்டென்ஷன் இருக்கிற இடத்துலையும் ஒரு குட்டாக முடியக்கூடிய விஷயங்களும் இருக்கும் இல்லையா?
ஓகே.
ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிற விதத்தில் இருக்குது.
ம்.
ஸோ ஒரு டெத் கார்டு வருது அப்படின்னா எல்லாருமே ஐயோ மரணமா அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. ஒரு ஒரு புதிய தொடக்கமாக கூட இருக்கலாம்.
ஓகே.
ஸோ அதனால் அந்த விஷயங்கள் அப்படிங்கிற போது ஒரு நெகட்டிவ்னா நெகட்டிவாக மட்டுமே நம்ம யோசிக்கவே முடியாது. அதை சுற்றி இது முடிச்சதுக்கப்புறம் அடுத்து என்ன ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க.
ம். ஓகே. பொதுவா வந்து இந்த ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மரணத்தை வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அதை வந்து ரகசியமா தான் வச்சிருக்கணும் ஒரு ஜோதிடர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா ஜோதிடர்கள்கிட்டயுமே இருக்கு. இப்ப டேரட் கார்டு ரீடிங் ஒருத்தர் உங்ககிட்ட வந்து பார்க்க வராங்க, அவங்க மெடிக்கலா சில விஷயங்கள் அஃபெக்ட் ஆகி பார்க்க வராங்க. ஸோ நான் வந்து இவ்வளோ நாள் உயிரோட இருப்பேனா இல்லையா, இந்த நோயினால நான் வந்து இறந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா அதை சொல்ல முடியுமா?
தெரிஞ்சோம் அதை நாங்கள் சொல்லவே மாட்டோம், சொல்லவே கூடாது.
ஓகே.
நோய் இருக்குன்றத கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம்.
ம்.
இந்த இந்த பிரச்சனைகள்ல இருக்கு. ஒருத்தருக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கும், அதாவது நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும், இல்லை காற்று சம்மந்தப்பட்ட அதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும்.
ஓகே.
இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூடு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும்.
ம்.
ஸோ இது மெயினாக அஃபெக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா இந்த 3 விஷயத்துல தான் ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ இதனால என்ன ஆகும்னா உள்ளே இருக்க பார்ட்ஸ் வந்து அடிபடும்.
ம்.
ஸோ ஒரு ஒரு கார்ட்ஸுக்கும் ஒரு ஒரு பார்ட்ஸை வந்து குறிக்கும். அந்த கார்ட்ஸ் தெரிஞ்சு போயிடும். ஓகே, அவங்களுக்கு இந்த இந்த ப்ராப்ளம் இருக்குது, அதை அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவோம். இன்கேஸ் அது நம்மளுக்கு தெரிஞ்சுது அப்படின்னாலும் நான் எதுவுமே சொல்ல முடியாது அந்த இடத்துல, சொல்லவும் கூடாது.
ஓகே. ஸோ ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்களுக்கு கொடுத்த ஒரு ஹிண்ட் கொடுக்குறது.
இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதுவுமே கொடுக்க மாட்டேன், எதுவுமே கொடுக்கக்கூடாது.
ஓகே.
நான் கார்ட்ஸை திருப்பி வச்சுட்டு அகத்தியரப்பாட்ட போய் சொரிமுத்து ஐயனார் ஐயா கிட்டே ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இது என்ன இப்படிலாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும்.
ம். ஓகே.
நம்மளுக்கு நியூஸ் வரும். ஸோ என்னோட லைஃப்பில் என் வீட்டில் இந்த விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்.
ஸோ எனக்கு தெரியும் அதனுடைய கார்ட்ஸோட பவர் என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே.
ஸோ என்னோட பெரியம்மா இறந்துட்டாங்க ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி.
ம்.
எப்படி சொல்கிறது, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கார்டு பார்க்குறேன்.
ம்.
ஸோ கார்டில் வந்துடுச்சு இவ்வளோதான் முடிவு அப்படின்னு.
ம்.
ஸோ அதை வெளியில் சொல்ல முடியல,
ஓகே.
ரெக்கவரும் பண்ண முடியாது.
ம்.
ஸோ இந்த கட்டத்தில் வந்து நான் அதை ஃபேஸ் பண்ணி வெளியில் வந்தாகணும்.
ம்.
ஃபைனலாக அழுதது அன்னைக்கு தான்.
ஓகே.
ஃபைனலாக அழுதது அன்னைக்கு தான்.
ஆ.
அதுக்கப்புறம் அவங்க இறந்ததுக்கு நான் அழுகலை. நீ என்னை விட்டு போயிடுவியா தெரிஞ்சதுக்கப்புறம், முடிவு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அழுகை வரும் இல்லையா, இதையெல்லாம் நான் பார்க்கணுமா அப்படின்னு.
அந்த கார்டு நீங்க தெரிஞ்சப்பதான். ம். ஓகே.
ஸோ அந்த ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் அழுகை வந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் நீ அழுதா என்னால் போக முடியாதுன்னாங்க.
ம்.
அழுகவே இல்லை, இன்ன வரைக்கும் அழுகலை. கலங்குவேன், அடுத்த விஷயம் அடுத்து நம்ம ஓடணும் அப்படின்ட்டு ஓடிடுறது, அவ்வளோதான்.
ஓகே. ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல, நம்ம சில விஷயங்கள் நமக்கு பின்னாடி நடக்க போறது வந்து முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா.
ரெக்கவர் ஆக முடியாது. அதை ஏன் நான் கற்றுக்கிட்டேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்ட நாட்கள் வந்து இந்த 3 மாசத்துல அதிகம். அது என்னோட குருநாதர்கிட்ட கேட்டால் தான் தெரியும்.
ஓகே.
சொல்லுவார் அவர், அவரே சொல்லுவார், இது இயல்பு, இதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாத்தையுமே கடந்து வெளியில வர தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நம்ம இப்போதானே கற்றுக்குட்டி, நம்ம இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கோம், அதனால கவலைப்படாத, எல்லாமே சரியாகும் அப்படின்னாங்க.
ஓகே.
பட் அவங்க எனக்கு வழி நடத்துவாங்க அப்படின்னு அதையும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால ஓகே, நம்ம அவங்க நம்மளை விட்டு போகலை, நம்ம கூடயே தானே இருக்காங்க, அந்த இதில் அப்படியே போயாச்சு.
ஓகே. கண்டிப்பாக, கண்டிப்பாக. ஓகே. இப்போ வந்து புதுசா ஒருத்தர் வந்து tarot card reading வந்து நான் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது எல்லாராலையும் கத்துக்க முடியுமா? இல்ல ஒரு சிலரால மட்டும் தான் கத்துக்க முடியும்ன்றது அது இருக்கா?
அது அவங்களுக்கு வந்து புதனுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியணும். ஒன்று நீச்சமாக இருக்கணும், இல்லை உச்சமாக இருக்கணும்.
ம்.
ரெண்டு எது அவங்களுக்கு இருக்கோ தாராளமாக கலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கலாம்.
ம்.
அதே போல் குருவும் அப்படிதான். ஏன்னா இது குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியது இல்லையா, வெளியில வந்து நம்ம தெரியணும் இல்லையா, நம்ம சொல்கிற வாக்கு பலிதம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த வாக்கு பலிதம் எந்த அளவுக்கு இருக்குன்றத அவங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தெரியும்.
ஆ. ம்.
சிலருக்கு வந்து கற்றுக்கிட்டு சொல்ல முடியாது, சிலர் சொன்னாலும் அவங்களுக்கு பலிக்காது.
ம்.
ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள் உண்டு.
ஓகே.
ஸோ அதெல்லாம்
புதனுடைய ஆதிக்கம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம், கண்டிப்பாக புதனுடைய ஆதிக்கம் இருக்கணும். கலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாவே புதன் ஆதிக்கத்தில் வரக்கூடிய விஷயங்கள்.
ம்.
ஸோ அது இயல்பாகவே ஒன்று இந்த புதன் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய லைக் வந்து மிதுன ராசி, கன்னி லக்னம் ராசி இந்த மாதிரியில இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவாக வந்துடும், இயல்பாகவே வந்துடும்.
ம். ஓகே. ஓகே.
ஸோ அந்த இயல்பு வந்து நம்ம லைட்டாக திரியை தூண்டி விட்டோம்னா நல்லா விளக்கரியும்ல, அந்த மாதிரி தான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு.
ஆ. ஸோ லைட்டா அவங்களுக்கு சொன்னா போதும், ஈஸியா அது போதும்.
ஆமாம், அந்த குரு ராசியில இருக்கவங்களுக்கும் அதே போல தான், அதே போல புதன் ராசியில இருக்கவங்களுக்கும் இதே போல தான். ஸோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களோட வந்து இயல்பாக வந்துடும் அது.
ஓகே. ஓகே. வந்து ஒரு tarot card reading அப்படின்னா நீங்க வந்து ஜோதிடமும் கத்துக்கிட்டீங்க, பிரசன்னமும் கத்துக்கிட்டீங்க. ஸோ இப்போ ஒருத்தவங்க வராங்க உங்ககிட்ட கேட்கறதுக்கு. ஸோ நீங்க எதை அவங்களுக்கு சஜஷன் பண்ணுவீங்க ஃபர்ஸ்ட்? ஸோ இதுல பாருங்க உங்களுக்கு நல்லா ரிசல்ட் தெரியும் அப்படின்னு ஏதாவது சொல்லுவீங்களா?
இல்லைங்க, ஜோதிடம்னாலே இதை கற்றுக்கங்க அதை கற்றுக்குங்க எல்லாம் சொல்ல முடியாது. இது ஒரு ஆர்வத்தால் எல்லாமே கற்றுக்கணுன்ற எண்ணம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு ஒருத்தரோட ஜாதகத்தை பார்த்தோம்னா எனக்கு அது ஒரு பொம்மை இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும்.
பொம்மையா?
கிரகங்கள் எல்லாமே பொம்மையாக தோணும்.
கிரகங்கள் எல்லாமே பொம்மை மாதிரி உங்களுக்கு.
லைக் அந்த ஜாதக கட்டம் பார்க்குறோம் இல்லையா, அந்த ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது பொம்மை தெரிகிற மாதிரியே எனக்கு இருக்கும்.
ம்.
என்ன எனக்கு சம்திங் டிஸ்டர்பாகவே இருக்கே அப்படின்னு சொல்லி அண்ணாட்ட கேட்டபோது, என்னோட குருநாதர் கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்குற போது அது இயல்பு தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க.
ஓகே. ம்.
ஸோ அப்பெல்லாம் அப்படியே ஆரம்பிச்சு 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 அதை கற்றுக்கணுன்ற எண்ணம் வந்ததுக்கப்புறம் ஓகே இதனால தான் நம்மளுக்கு சில விஷயங்கள் இன்ட்யூஷன்ஸ் தானாகவே வரும் இல்லையா, அந்த மாதிரி இன்ட்யூஷன்ஸில் நம்ம பண்ண ஆரம்பிச்சது தான்.
ம். ஓகே.
அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பேசுறது எப்படி என்ன ஏது இது இது எப்படி நான் கேட்பேன்.
ம்.
ஒன்ஸ் வந்து ஒருத்தரை மீட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க ஜாதகத்தை கேட்குறோமோ இல்லையோ, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கா அவங்களுக்கு கேட்டால் ஆமாம் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு அப்படிம்பாங்க.
ஆ.
ஸோ அது இயல்பாகவே இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஓகே ஏன் நம்ம இதை கற்றுக்க கூடாது அப்படின்றதுல தான் நம்ம லைனுக்கு ஓடியாந்தது.
ஓகே. ஸோ அதே மாதிரி இப்போ அந்த திருமணத்திற்கு வந்து பொருத்தம் பார்க்கறது அப்படின்னா ரெண்டு ஜாதகத்தினுடைய அம்சம் பார்த்து பொருத்தம் பார்ப்பாங்க.
ஆமாம்,
ஆனா லவ் மேரேஜுக்கு வந்து பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விதியும் இருக்கு. ஸோ இப்போ tarot card reading மூலமா காதல் திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம்.
ஓகே.
பார்த்தாவே தெரிஞ்சிரும். அதாவது இவங்களோட லைஃப் ஸ்டார்டிங்ல எப்படி இருக்கும், இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றது கார்டில் தெரிஞ்சிரும்.
ம். ஓகே.
இப்போ ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் இவங்க சண்டை போடுவாங்களா மாட்டாங்களான்னா கார்டில் தெரிஞ்சு போயிடும்,
ஓகே. சண்டை வரப்போகுதுங்கிறது முன்னாடியே தெரியும்.
தெரிஞ்சிரும். அது இயல்பாகவே தெரிய ஆரம்பிச்சிரும். அது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிடும். எப்பா இது உனக்கு செட் ஆகும் ஆகாது அப்படின்னு கார்டில் பார்த்தோம்னாவே ஓகே வேண்டாம் அப்படின்னா வேண்டாம்னு சொல்லிடலாம்.
ம்.
சிலருக்கு ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்ஸாக இருப்பாங்க, இல்லை வந்து பார்ட்னரோட இது வந்து சரியில்லாமல் இருக்கும். ஸோ அது கம்ப்ளீட்டாக இல்லை வேண்டாம் உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிடுவோம், ஓப்பனாகவே சொல்லிடுவோம்.
ம். ஓகே. ஸோ இப்போ
ஏன்னா இது லைஃப் லாங்காக ட்ராவல் பண்ண போகிற விஷயம்.
கண்டிப்பா.
ஸோ இது சும்மா அப்படியே ஏனோ தானோன்று ஒரு இதில் நம்ம சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடாது.
ம்.
ஸோ அதனால் நம்ம சொல்கிற விஷயத்த கரெக்டாக சொல்லிட்டோம் அப்படின்னா ஓகே. இல்லை ஏனோ பேருக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது வந்து இது பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
பட் லைஃப் லாங் அவங்க நல்லா வாழ்ந்தாதான் அவங்களோட வாழ்த்து ஒரு ஜோதிடத்தை வந்து ஒரு மேலே கொண்டு வரும்.
ம்.
ஸோ காசு கொடுக்கறது பெரிய விஷயமே இல்லைங்க. ஒரு ஜோதிடத்தை அவங்கக்கிட்ட இது இல்லைங்க இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க கஷ்டத்தை நம்ம முன்னாடியே எச்சரிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க ஓகே இவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்க நம்ம கவனமாக இருக்கணும்.
ஓகே.
இதுதான் வந்து ஜோதிடமே. ஆனால் இப்போ எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்கள பயமுறுத்தி விடுறது.
ம்.
இல்லை நீ இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் அப்பெல்லாம் கிடையாது. எதுக்குமே ஒரு தீர்வு உண்டு. தீர்வு இல்லாத இது கிடையவே கிடையாது.
ம்.
சிலருக்கு அனுபவிச்சு கர்மாவை கழிக்கணும், சிலருக்கு அழுது கர்மாவை கழிக்கணும், சிலருக்கு தொண்டு செஞ்சு கர்மாவை கழிக்கணும்.
ம். ம்.
இதுதான் வந்து கர்மாவோட இது. சும்மா எல்லாருமே அன்னதானம் கொடுக்குறேன் அதை அப்படி கிடையாது. யார் யாருக்கு என்ன பிராப்தம் இருக்கோ அதை அப்போ செய்யணும்.
ஓகே.
அவங்களுக்கு அந்த சூழல் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம்.
இந்த குரு வலுத்து இருக்கவங்களுக்கும் சரி, குரு வந்து கம்மியாக இருக்கவங்களுக்கும் சரி, என்ன ஆகிடும் அப்படின்னா மஞ்சள் தானம் கொடுக்கணும்னு ஆட்டோமேட்டிக்காக தோண ஆரம்பிச்சிடும்.
ம்.
மஞ்சள் பார்த்தா ஒரு அலாதி பிரியம் வந்துடும்.
ஓகே.
எங்கே பார்த்தாலும் மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்னு அது அந்த ஒரு ஃபீல் வந்துடும். மஞ்சளை பார்த்தாவே ஒரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே போல தான் அந்த எந்த தசாபுத்திகள் நடக்குதோ அந்த தசாபுத்திகளுக்கு உண்டான கலர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு உள்ளுக்குள்ளார இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்,
ஓகே. ஸோ அந்த மாதிரி தோண ஆரம்பிக்கும் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு.
தோண ஆரம்பிச்சிடும், பிடிக்க ஆரம்பிச்சிரும். அது அந்த சுவையை வந்து அந்தந்த டைம்ல கேட்கும்.
ம்.
ஸோ அறுசுவை இருக்கு இல்லையா, அந்தந்த டைமிங்ல அந்தந்த சுவை டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கேட்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அந்த நீட்ஸ் நம்மளுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு தெரியாது நம்ம என்ன திடீர்னு இதெல்லாம் ஆசைப்படுறோம்.
ம்.
உணவு, ஜோதிடம், மருத்துவம் எல்லாமே கலந்தது தான் அந்த ஜோதிடம்ன்ற ஒரு விஷயமே. ஸோ அன்னைக்கு வந்து யூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ராஜா காலத்தில் அரண்மனைக்கு ராஜா நல்லா இருக்கணும், நிறைய செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணாங்க.
ம்.
இன்றைக்கி எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதை சரியான வகையில் பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது தான் இருக்குது.
ஓகே. கண்டிப்பா. ஸோ அதே மாதிரி வந்து இப்போ ஜோதிடம் பார்த்தோம் அப்படின்னாலே எந்த ஒரு ஜோதிடத்துலையுமே வந்து இந்த பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியமா பார்க்கப்படுது. இப்போ ஒருத்தருக்கு இதுல பிரச்சனையா, திருமண தடைக்கு பிரச்சனையா அதற்கு இந்த பரிகாரம் செய்யுங்க, தொழில் வளர்ச்சி பிரச்சனையா அதுக்கு இந்த பரிகாரம் செய்யுங்க. இப்ப டேரட் கார்டு ரீடிங்லயும் அதே மாதிரி பரிகாரங்கள் இருக்கு.
பரிகாரங்கள் இருக்கு, பரிகாரங்கள் இருக்கு. ஆனால் வந்து ஒரு சிலருக்கு வந்து யாகம் பண்ணுறது ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு கோயில்களுக்கு போகிறது எடுக்கும், ஒரு சிலருக்கு நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறது எடுக்கும்.
ம்.
ஸோ இதுதான் பரிகாரங்கள்ன்றது.
ஓகே. ஸோ நேச்சுரலா நடக்கிறது எல்லாமே பரவாயில்ல.
ஸோ அதான் நேச்சுரலான விஷயங்கள் நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே எடுத்துக்கிறது தான் நல்லது.
ம்.
அதை விட்டுட்டு இது எக்ஸ்ட்ராவாக ரொம்ப எலாபரேட் பண்ணி சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. நார்மலாக அந்த காலத்தில் நம்ம வீட்டு முறைகளில் செய்யக்கூடிய உணவு முறைகளில் இருந்த பழக்க வழக்கங்கள் நம்ம ஃபாலோ பண்ணோம்னாவே வீட்டில் அது தாந்திரிக பரிகாரங்களாக மாறிடும்.
ஓகே.
அன்னைக்கு வெத்தலை பாக்கு போட்டோம், இன்றைக்கி யாரும் போடுறதில்ல.
ம்.
வெத்தலை பாக்கா ஐயோ பல்லு கரையாயிடும், கிடையவே கிடையாது. வெத்தலை பாக்கு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் வந்து வெத்தலையை நல்லா சேலம் முந்தானியில் தொலைச்சி
ம்.
சுண்ணாம்பு வச்சு பாக்கு போட்டு மடித்து கொடுக்கணும்.
ஓகே.
இது வந்து ஒரு வித பரிகாரம். ஆனால் இது வந்து அந்த காலத்தில் கட்டில் மரத்தடியில் உட்காந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ம்.
அன்னைக்கு சந்தோஷமா இருந்தாங்க. இது ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கும்.
ஓகே.
ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணும். ஒரு வித பிரியத்தை ஆட்டோமேட்டிக்காக உண்டு பண்ணும்.
ஓகே.
ஸோ இது வந்து இயல்பான ஒரு விஷயம். ஆனால் இதுக்குள்ளார இருக்கிற சூட்சமங்கள் யாருக்கும் தெரியறது கிடையாது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
இது ரொம்ப அழகான விஷயம். ஆனால் இதை வந்து யாரும் வெளியில சொல்றது இல்லை, செய்யறது இல்லை. வெத்தலை பாக்கு போடணும், ரெண்டு பேருமே போடணும். நம்மளுக்கு வயிற்றுல இருக்க புண்ணும் சரியாகும். இது வந்து மெடிக்கலா இது ஓகே.
ம்.
ஆனால் பரிகாரங்களா பார்க்குற போது அது இன்னும் ஒருத்தர் மேல இருக்க ஒருத்தர் பிரியத்தை உண்டு பண்ணும்.
ஓகே. ஸோ கண்டிப்பா எங்களுக்கு இந்த வெத்தலை பாக்கு, சுண்ணாம்பு அப்படின்னா எங்களுக்கு வயசான பாட்டிகள் தான் ஞாபகம் வருவாங்க. ஸோ அவங்க தான் வந்து வச்சிருப்பாங்க, போடுவாங்க அப்படின்னு.
எல்லாருமே போடலாம். இப்போ நீங்க ஸ்டைலா வந்து பீடாலாம் சாப்பிட்றீங்க இல்லையா?
ஆ.
ஸோ அதுல வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணாம வெறும் கொட்டைப்பாக்கு, கொஞ்சோண்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு ஒரு கிராம்பு வைங்க, ஒரு ஏலக்காய் வைங்க, முடிஞ்சு போச்சு.
ஆ. ம்.
போட்டு பாருங்க. சேம் பீடா லைக் தானே இதுவும்.
ஓகே.
யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு மவுத் ஃப்ரெஷ்னர் தேவையில்லை, எதுவுமே தேவை கிடையாது.
ம்.
இதுதான் மவுத் ஃப்ரெஷ்னர். இதே தான் வந்து உங்களுக்கு எல்லா விஷயமும் இது ஒரு வித ஆக்டிவேஷனை கொடுத்துருமே. உங்களுக்கு உங்களை மீறி இது ஒரு ஹாப்பினஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மைண்ட் வந்து அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும், சட்டிலாக இருக்கும்.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த ஒரு நேர்காணல் மூலியமா எங்களுக்கு கொடுத்திருந்தீங்க. நிறைய பயனுள்ள தகவல் கொடுத்திருந்தீங்க.
ரொம்ப நன்றி.
அதுவும் நம்ம பாரம்பரியமா பழக்கத்துல இருந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு வந்து எப்படி யூஸ் பண்ணோம், இந்த ஜென்ரேஷனுக்கு அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களுக்காக சொன்னதற்கு மிக்க நன்றி.
நன்றி.